டேய், ஞாயிற்றுக்கிழமையில எவ்வளோ வேலை இருக்கு. ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்ன்ற பேர்ல எல்லாரும் ரோட்ல கும்பல் கூடிக்கிட்டு என்னடா இது, நல்லாவா இருக்கு?
ஐயோடா அவ பார்த்த பார்வை மெய்யோடா.
சக்கு சக்கு வத்தி குச்சி சட்டுன்னு பத்தி கிச்சி ஒயிலே ஒயிலே.
Pebbles Tamil.
Hi everybody, welcome to Pebble channel viewers. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Anna Nagar. Anna Nagarல இந்த மாதம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் Anna Nagar ரவுண்டானா சிக்னல்ல இருந்து அந்த செகண்ட் அவென்யூ அந்த ரோட்டில் வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் ஈவெண்ட் நடக்குது. அதை கவரேஜ் பண்ண தான் நான் வந்திருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து அண்ணா சாலையில் நடந்ததையும் நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் இது வந்து Anna Nagarல போன வாரம், இந்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம் நடக்கும். அந்த ஈவெண்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, இங்கே என்னென்ன பொழுதுபோக்குகள் இருக்குது, எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுதான் வந்து Anna Nagar ரவுண்டானா. இந்த ரவுண்டானாலேருந்து நாம் இந்த ரோட்டில் தான் வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் ஃபெஸ்டிவல் நடக்குது. இங்கே தான் நம்ம போகிறோம். அந்த கார்னரில் கந்தசாமி நாயுடு கல்லூரி. இந்த ரோட்டில் தான் போன வாரமும் நடந்தது. அதே மாதிரி இந்த வாரமும் ஹாப்பி ஸ்ட்ரீட் ஈவெண்ட்டு நடக்குது. அங்கே தான் நான் போயிட்டு இருக்கிறேன். அது ஆறு மணிக்கே தொடங்கியிருக்கோம். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு. நான் வந்து மெட்ரோ செயின்ட் தாமஸ் மவுண்ட் மெட்ரோலேருந்து Anna Nagar ஈஸ்ட்டு மெட்ரோலேருந்து வெளியில் வந்து ரவுண்டானா வந்து அப்படியே நான் போயிட்டுருக்கிறேன். தூரத்தில் ஸ்டேஜ் தெரியுது. இப்போ இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் ஸ்டார்ட் வந்து Anna Nagar ரவுண்டானா சிக்னல்லேருந்து, அதாவது இது வந்து செகண்ட் அவென்யூ, இந்த Road வந்து செகண்ட் அவென்யூ. இது ஒரு முக்கியமான Road தான் இது Anna Nagarல. இது முக்கியமாக, அதாவது சென்னையில் எப்படி அண்ணா சாலை ஒரு முக்கியமானதோ அதே மாதிரி இங்கே வந்து Anna Nagarல செகண்ட் அவென்யூ இது வந்து ஒரு முக்கியமான Road தான். இங்கே தான் நடக்குது.
அவ பார்த்த பார்வை மெய்யோட, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே. ஐயோடா அவ பார்த்த பார்வை மெய்யோட, அவளோட போத தன்னாலே ஏறுதே, தள்ளி போய் உயிராடுதே.
பிளேஸ் இல்லையே, பிளேஸ் இல்லையே.
டார்லிங் அவன் பேர் பார்க்க முடியும். ஓகேவா? இவன்
I am Krishna. நான் இதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு.
மா, இவனை நம்பாத.
தேங்காய் சட்னி வச்சு இட்லி மேல தொட்டுன்னு துண்ணு, லவ்வர் விட்டு போயிட்டா வாயில தான் வச்சுக்கோ பண்ணு, அப்புறம் காடு கொடுக்கும் பொண்ண நீயும் கல்யாணம் பண்ணு, உன்னோட லைஃப் ஆகும் பியூட்டி தானே. ஃப்ரெண்டு எப்ப பாரு சிங்கிள்னு சொல்லுற சாக்கு, இவனோட இன்ஸ்டாக்குள்ள போனா நாயி பொம்பளை சோக்கு, இவனை பார்த்தாலே பொண்ணுங்க எடுக்கும் செருப்பு, கேமராக்கு கிட்ட இவன் மூஞ்ச காட்டுற காரி துப்பு, இல்லு மின்னாட்டி இவன் ஒரு கம்நாட்டி, எப்ப பாரு சுத்துவானே இவன் பொம்பளை பின்னாடி. பொண்ணுன்னு விடுறதுல அலையறான்.
என்னையே அடிச்சிட்டியா?
எவ்வளோ வேலை இருக்கு. ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்ன்ற பேர்ல எல்லாரும் ரோட்ல கும்பல் கூட்டிக்கிட்டு என்னடா இது, நல்லாவா இருக்கு?
என்னுடைய சித்தாந்தத்தை கேளு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். நீயும் ஒரு நாள் போயிடுவேன், நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனம் உண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா.
அந்த அந்த வால்யூமை லைட்டா கம்மி பண்ணிக்கோங்க. இவனுங்களுக்கெல்லாம் பேர் வேற இருக்கான். ஃபர்ஸ்ட் நடக்கிற நம்ம தலைவரோட பேர் பிரௌனி. மிஸ்டர் இம்ரான், இல்ல ஆடியோ லைட்டா கம்மி பண்ணுங்க. இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? பெட்ஸ்ல கூட பாருங்களேன், அழகான கேர்ள் பெட்ஸுக்கு வகை வகையா கலர் கலரா ட்ரெஸ் தச்சு போட்டிருக்காங்க.
இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம இனிமேல் ஸ்ட்ரீட் வாக் பண்ணணும் இல்லையா, அங்கே என்னென்ன நடக்குன்னு பார்க்கணும் இல்லையா? அதனால் இப்போ வந்து நான் வந்து ஸ்ட்ரீட் வாக் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு இடத்துலையும் ஒன்று ஒன்று நடக்குது, நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு போகலாம்.
Fire was gone, and the cow and the children went up, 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 up the mountain, and they saw the cave. And inside the cave was a large animal. Smoke was coming out. What was the animal? Smoke coming out?
என்ன இஷ்டமோ அந்த பலூனை செஞ்சு கொடுக்குறாங்க.
You like the story? You like it? Yes? Thank you.
அதே குழந்தைங்களுக்கு அவங்க இஷ்டப்பட்டு. இதுக்கு என்ன சார் பேர்? இந்த இதுக்கு
பால் சார், இது சக்கரை பானம்னு சொல்லுவாங்க தமிழ்ல.
சக்கரை பானமா?
சக்கரை பானம்,
இப்போ பையன் சுற்றிட்டு இருக்கிறது சக்கரை பானம்.
சக்கரை பானம்.
சிலம்பம் மாதிரி இதுவும் ஒரு விளையாட்டு தான் இது. தனியாக ட்ரைனிங் எடுக்கணுமா? நீ ட்ரைனிங் எடுக்கணுமா? எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுத்திருப்ப? தனியாக கிளாஸ் இருக்கா?
Gokul Gokulnath unique talent academy.
இதுக்கு இந்த இதுக்கு பேர் என்னது?
Unicycle. Unicycle.
Unicycle,
One wheels. யூனிக்கா இருக்கனால இது பேர் unique cycle.
unique cycle. Okay okay. எல்லா எல்லா ஈவெண்ட்டுக்கும் போவீங்களா, இல்லை Anna Nagar மட்டும் தான் வருவீங்களா?
இல்ல, எல்லாம் எல்லாம்
எல்லா ஈவெண்ட்டுக்கும் போகிறீங்க என்ன?
stage program.
ஆ, ஸ்டேஜ் Program கூட பண்ணுறீங்களா?
Stage Stage program.
சரி சரி சரி, போ பார்க்கலாம். ரோட்லேயே உங்களுக்கு வந்து skating, golf, football, table tennis எல்லாமே ஆஸ் யூஸ்வல் அங்கங்கே நடந்துட்டு தான் இருக்குது. இப்போது மணி பார்த்தீங்கன்னா இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பது. கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இது ஒரு ஒரு ஜூனு என்னென்ன நடக்குன்றதை போர்டு வச்சுக்கிறாங்க. இந்த ஜூனுக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நடக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஆர்ச்சரி, பேட்மிண்டன், டேபிள் டென்னிஸு எல்லாமே இந்த ஜூனில் நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி ஒரு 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 ஒரு
ப்ரோ காலை நிக்காதீங்க ப்ரோ, ப்ரோ கீழே வந்துருங்க ப்ரோ, காலை நிக்காதீங்க ப்ரோ. ப்ரோ வாலண்டியர் போலீஸ் ப்ரோ கீழே வாங்க ப்ரோ. ப்ரோ அப்படியே அந்த சைடு கீழே வந்து கீழே வந்து வீடியோ எடுத்துருவாங்க.
வாழ்க்கையை யோசிங்கடா, தலையெழுத்த நல்லா வாசிங்கடா, யோசிச்சு பாருங்கடா, எல்லோரும் ஒன்னா சேருங்கடா. இருக்கிற வரைக்கும் அனுபவிக்க இளமை ஏத்துக்கடா, வருகிற வரைக்கும் லாபமடா வசதிய தேடுங்கடா.
இப்போ வந்து Anna Nagar ரவுண்டானாவில் தொடங்கி Anna Nagar tower metro railway station வரைக்கும் இந்த ஈவெண்ட் நடந்துகிட்ருக்கு. அதாவது செகண்ட் அவென்யூவில் இங்கே ரோடை பிளாக் பண்ணியிருப்பாங்க. இந்த ரோட்டில் யாரும் பிரயாணம் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் வீக் இங்கே வந்து இதில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா மெட்ரோவில் வரலாம். இல்லை உங்களுக்கு பஸ் வசதி இருந்தால் பஸ்ஸில் வரலாம். மெட்ரோவில் வரவங்க ஏர்போர்ட் டு எம்ஜிஆர் சென்ட்ரல் வரைக்கும் போகிற ட்ரெயினில், அது வந்து கோயம்பேடு வழியாக போகிற வழி ட்ரெயினில் நீங்கள் வரலாம். ஏர்போர்ட்டு விம்கோ நகர் போகிற ட்ரெயினில் நீங்கள் வர முடியாது. ஏன்னா அது வந்து மவுண்ட் Road வழியாக போகிறதுனால இங்கே வர முடியாது. நீங்கள் வரணுன்னா ஏர்போர்ட்டு எம்ஜிஆர் சென்ட்ரல் வரைக்கும் போகிற ட்ரெயினில் வரலாம். இல்லை Saint Thomas Mount Saint Thomas மவுண்ட்லேருந்து எம்ஜிஆர் central வரைக்கும் போகிற ட்ரெயின்லேயே நம்ம வந்து இங்கே Anna Nagar இல் இறங்கலாம். நீங்கள் எங்கே Anna Nagar இல் வந்து Anna Nagar ஈஸ்ட்டுன்னு இருக்குது, Anna Nagar டவருன்னு இருக்குது. நீங்கள் ரெண்டுலேயும் எங்கே இறங்குனாலும் டவரில் இறங்கி அப்படியே லெஃப்ட் ரைட் ஹேண்ட் சைடு நடந்து போகலாம். அதே மாதிரி Anna Nagar ஈஸ்ட்டில் இறங்கி அங்கேருந்து நடந்து வந்தால் நடுவில் தான் இது நடந்துகிட்ருக்கு. இப்போ நான் வந்து எப்படி வந்தேன்னா Anna Nagar ஈஸ்ட்டில் இறங்கி அங்கேருந்து அப்படியே கவர் பண்ணிவிட்டு லாஸ்ட் எண்டு லாஸ்ட் எண்டு வந்த பாருங்க. இது வந்து இங்கே ஒரு சிக்னல் இருக்குது. இந்த சிக்னலோட முடியுது. இங்கே வந்து புனித லூக்காஸ் சர்ச் இருக்குது. இது வந்து இது ஃபிஃப்த் அவென்யூ Road. அது Anna Nagar fifth avenue road. இங்கேயோட தான் இது முடியுது. இந்த ஈவெண்ட் இதோட முடியுது. அதாவது ஹேப்பி ஸ்ட்ரீட் ஈவெண்ட் இதோட முடியுது. நீங்கள் இங்கேருந்து இங்கேருந்து கூட நீங்கள் வந்து அந்த Anna Nagar டவர் மெட்ரோவில் ஏறி கூட போகலாம். லேண்ட்மார்க் வந்து செயின்ட் லூக் சர்ச் இங்கே இருக்குது. நம்ம இதே ரூட்லேயே போனாலே நமக்கு வந்து மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும்.
இப்போ நான் எப்படி ஏறினேன்னா, Anna Nagar ஈஸ்டில் இறங்கி அப்படியே வாக் பண்ணி அப்படியே இந்த ஈவெண்ட்டை எடுத்துகிட்டு, அதாவது Anna Nagar ஹேப்பி ஸ்ட்ரீட் ஈவெண்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே நடந்து வரேன். இது வந்து செகண்ட் அவென்யூவில் ஸ்டார்ட் பண்ணி ஃபிஃப்த் அவென்யூவில் முடிஞ்சிருக்கு. இங்கேருந்து பக்கத்துலேயே தான் இருக்குது Anna Nagar கோபுரம், அதாவது Anna Nagar டவர் மெட்ரோ இங்கே தான் இருக்குது. நான் இப்போ அதில் தான் ஏறி போக போகிறேன். மணி வந்து எயிட் தேர்ட்டி, ஆறு மணிலேருந்து ஒம்பது வரைக்கும் இருக்குது. இந்த Road வந்து Anna Nagar second avenue road தான். இது முடிகிற ஸ்டேஜ் நான் அதை சொல்லியிருக்கேன். அது வந்து Anna Nagar டவர் மெட்ரோ அந்த சிக்னல் வரைக்கும் இது வந்து முடியுது.
Pebbles Tamil.